ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பலம் இழந்த நிலைமையில் இருக்கின்றார். இது கொஞ்ச நாட்களுக்கு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். இது மிக மிக சிறப்பு. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தடைகள், தாமதங்கள், உடல் சம்பந்தமான பிரச்சனை, பலவிதமான குழப்பம் குடும்பத்துல அப்படின்னு அந்த கச்சா முச்சான்னு இருந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி உங்களுடைய ராசியில வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ண போறாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி அடிச்சு என்னென்ன பண்ணுமோ அந்த எல்லா விஷயம் பண்ணலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை, நிதானம் அவசியம். துலாம் ராசிக்கு வந்து அவசியம், நிதானம் அவசியம். விரயஸ்தானத்துல இருக்காரு. இந்த டயத்துல ஒரு பிசினஸ்ல வந்து ஒரு அமௌண்ட் இப்போ அமௌண்ட் போட்டப்ப அது எனக்கு எனக்கு வந்து கைக்கு வரவே இல்லை, நான் எதிர்பார்த்தேன், வராது. எப்படி வரும்? ஏன்னா விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல ராசி அதிபதி நீசமா இருக்காரு. அப்போ இந்த டயத்துல நம்மளுடைய எடு அதாவது நம்ம எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தப்பு தப்பா தான் இருக்கும். அப்போ தப்பு தப்பா இருந்து அப்படின்னா இதுல அமௌண்ட் வரும்னு நினைச்சிட்டு நம்ம நம்ம எடுக்கிற முடிவு தவறு தான். அப்போ நம்ம போறது விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த டயத்துல தூரதேச பயணங்கள் போறது மிக மிக சிறப்பு. ஆன்மீக வழிபாடு மிக மிக சிறப்பு. கோவில்களுக்கெல்லாம் போங்க, அது மிக மிக சிறப்பு. பலத்தை சேர்த்துக்குங்க. ஆன்மீக பலம், ஆன்மீக பலத்தை வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாயர்கள், அதாவது வக்கீலா இருப்பீங்க இல்லையா, வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எது எதனால் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போ வழக்கறிஞர்கள் இவங்கள இவங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பு. ஒரு பிசினஸ் பண்ற பண்றதுல பாத்தீங்கன்னா பேசிதான்ப்பா இந்த பிசினஸ் எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு மிக மிக சிறப்பு. உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் மூலமா எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. அவருடைய சிறப்பான எட்டாம் பார்வை நான்காம் இடத்துல பதியுது. நிலச்சேர்க்கை உண்டு. இப்போ இந்த டயத்துல துலாம் ராசிக்காரங்க ஒரு வீடு வாங்குவீங்க, ஒரு நிலம் வாங்குவீங்க, ஒரு பைக் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. ஆனா அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே இந்த டயத்துல பண்ணுங்க. ராசி அதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று வரட்டும். வந்த பிறகு இந்த விஷயத்தெல்லாம் முழுமையா உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா வந்து புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பதினோராம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயம் நடக்கும். உங்களுடைய தாய்மாமன் மூலமாக, உங்களுடைய நண்பர்கள் மூலமாக, உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. ஆனா நீங்க எடுக்க போற முடிவுகள் தான் ரொம்ப கவனமா பார்த்து எடுக்கணும். இந்த நேரத்துல நம்ம நாம எடுக்கிற முடிவுகள் எல்லாத்தையுமே இப்போ பாத்தீங்கன்னா அப்பா அம்மா கிட்ட, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து தாய்மாமன் கிட்ட, அப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற யாரா இருந்தாலும் சரிதான், நீங்க நம்பிக்கையா நினைக்கிறீங்கல்ல, அவங்க கிட்ட கலந்து ஆலோசனை செஞ்சு செய்யுங்க. அதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த வாரத்துல ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி பண பண வர வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பது பத்து இந்த நாட்கள்ல வந்து எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரிதான், கன்ஃபார்மா வெற்றி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு பதிமூணு உங்களுடைய புதிய முயற்சிகளை வந்து இந்த நாள்ல எடுங்க. புதிய முயற்சிகள் புதிய முயற்சிகள் நீங்க எடுக்கிறதுனால இந்த நாட்கள் வந்து நீங்க புதிய முயற்சிகள் பண்ணீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அந்த புதிய முயற்சிகளை வந்து சக்சஸ் கொடுக்கும். இந்த நாட்கள்ல உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு இந்த நாட்கள்ல வந்து உங்களுடைய தாயின் மூலமா நல்ல விஷயம் நடக்கும். ஒரு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, ஒரு தாயின் மூலமா நல்ல விஷயம் நடக்கும். இன்னும் வந்து அவங்க சொத்துக்கள் மூலமா நல்ல விஷயம் நடக்கும். ஒரு வண்டி வாகன சேர்க்கை வரும் இந்த நாட்கள்ல. வண்டி வாகனம் வாங்கலாங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க இல்லையா, அதுக்கெல்லாம் மூவ்மெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க இந்த நாட்கள்ல. ஓகேங்களா? மிக மிக சிறப்பான வாரம் இது. இதுவரைக்கும் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.